விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இன்றும் பலத்த காற்றுடன், கடும் காற்றுடன் நாடெங்கிலும் மழை பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த காற்றுடன் கூடிய மழையால நாங்கள் அவதானமாக இருக்க வேண்டும். மழை தனியே பெய்தால் பரவாயில்லை, காற்றுடன் மழை பெய்கின்ற பொழுது அவதானமாக இருக்கணும்.
ம். ம்.
வாகனங்கள் நிறுத்தி வைக்கிறதோ அல்லது மரங்களை கீழே நிற்பதையோ நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும்.
ம். அது மட்டுமல்ல, கூரை தகடுகள் சில நேரங்கள்ல சரியாக பொருத்தப்படாதவை அல்லது ஏதோ ஒரு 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 காரணத்தால் அது கொஞ்சம் விலகி இருந்தாலோ அது வீசப்பட்டு சில நேரங்களில் மனிதர்கள் மீது தூக்கி எறியப்படலாம்.
ம் ம் ம்
எனவே அந்த இடங்கள்லையும் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்றதை ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். சுற்றி என்ன நடக்குது அப்படின்றதை உற்று அவதானித்துக் கொண்டு நிற்க வேண்டும். மழை நேரத்தில், காற்றோடு கூடிய மழை நேரத்தில் வெளியில் நிற்கிறது இல்லை.
<laughs> ஆகா, நல்ல ஒரு செய்தியை நாங்கள் கொண்டு வந்திருக்கும் தத்துவத்தோடு.
<laughs> ம்.
இன்னும் 9 நாட்கள் இருக்கிறது சூரிய கொண்டாட்டத்துக்கு. சூரியனுடைய 26வது பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு, நாங்களும் நீங்களும் கொண்டாடுவதற்கு 9 நாட்கள் தான் இருக்கிறது. ஜூலை மாதம் இப்பதான் வந்திருக்கு பாருங்க, எவ்வளவு வேகமாக நாட்கள் ஓடி கழிந்து கொண்டே இருக்கிறது எங்களை விட்டு. நேற்றைய தினம் ஆரம்பித்து விட்டார்கள் எங்களுடைய ரசிகர்கள் ஒரு பட்டாளம்.
ம். எங்களுடைய அலுவலகத்துக்கு வந்தார்கள். அதுவும் நிறைய உணவு பண்டங்களோடு ஸ்பெஷல் கேக் எல்லாம் செய்து கொண்டு கிரேசி ரசிகர் மன்ற உறுப்பினர்கள் வந்து சேர்ந்தார்கள்.
ஆமா,
ஆகவே அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை இந்த வழியில நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நேற்றைய தினமே 26வது பிறந்தநாளை கொண்டாடியது போல் எங்களுக்குள்ள ஒரு எண்ணம். ஆக எங்களுடைய சூரிய சொந்தங்கள் மலையகத்திலிருந்து குறிப்பாக தூர இடங்களிலெல்லாம் இருந்து நேற்று பாருங்க திங்கட்கிழமை அலுவலக வேலைகளுக்கெல்லாம் செல்ல வேண்டியவர்கள் அதற்குள் இருந்தார்கள் இல்லையா?
ம். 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 ம்.
ஒவ்வொரு வேலைப்பளு மத்தியிலும் அவர்கள் இங்கே வந்து நீங்க சொன்ன மாதிரி உணவு பண்டங்களை எல்லாம் கொண்டு கேட்கலாம் கொண்டு வந்து எங்களை எல்லாம் வெட்டி மகிழ்வித்து விட்டு போயிருந்தார்கள். உண்மையிலேயே நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சூரியனுடைய கிரேசி ரசிகர் நற்பணி மன்றத்துக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆகவே இது இன்னும் இது நேற்று ஆரம்பம், இன்னும் நிறைய அடுத்தடுத்து கொண்டாட்டங்கள் செய்ய போறாங்களாம், நிறைய பேர் சொல்லிக் கொண்டே இருக்கிறாங்க.
ஆமா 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 அடுத்தடுத்து அடுத்து அடுத்து
எல்லாருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவிக்கிறோம்.
ம்
மற்றது இந்த நாங்கள் இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய மிக முக்கியமான விடயங்கள்ல இப்ப பாருங்கள், மின்சார கட்டணம் குறைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதனால உணவு பண்டங்கள், தேநீர் உட்பட சில சில உணவு பண்டங்கள் விலைகளும் குறைக்க போறாங்களாம். எல்லாம் 10 ரூபா அப்படி இப்படித்தான் அதுக்கேற்ற மாதிரி.
ம். கொஞ்சம் கொஞ்சம் பண்ணாலும் குறையும். என்ன, டொனால்ட் ட்ரம்பை, அதாவது அமெரிக்க ஜனாதிபதி தேர்தல் களத்தில் மீண்டும் குதித்திருக்கிற டொனால்ட் ட்ரம்பை சுட்ட அந்த சின்ன படியன் இருக்கார்ல, 20 வயது படியன், அந்த படியன் பற்றி நிறைய தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு.
ஓ ம்
அவருடைய சக நண்பர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறாங்க. இப்போ பார்த்தாலும் தனிமையாக தான் இருப்பாராம், ஃப்ரெண்ட்ஸ் அவருக்கு கிடையாதாம்.
ம் ஆனா நல்ல அன்பாக பழகக்கூடியவர்.
ம்.
இவரா இந்த காரியத்தை செய்தார் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்படும் அளவுக்கு
ம்.
செய்தியாளரிடம் கேட்ட நேரம் சொல்லி இருக்கிறாங்க.
மற்ற நண்பர்கள் இவரை கேலி நைய நக்கல் நையாண்டி என்று செய்து குழப்புவார்களாம். இவர் உடுத்துகிற ஆடைகள், இவருடைய செய்கைகள், இவருடைய உருவத்தை பார்த்து இப்படி விதவிதமாக இவரை வந்து குழப்புவார்களாம்.
ம்
ஆனால் இவர் அமைதியாக தான் இருப்பாராம்.
ம்
ஆனால் இப்படி செய்துட்டாரு என்று சக நண்பர்கள் இப்போ சொல்லியிருக்கிறாங்க.
ம்
அது மட்டுமில்ல, இப்போ பார்த்தாலும் தனிமையாக இருப்பாராம், தனியாக இருப்பாராம்.
தனிமையா இருப்பாரா?
இவருடைய தந்தையாருடைய துப்பாக்கி எடுத்து தான் சுட்டிருக்கிறார்.
ம்
மற்றது அந்த சின்ன வயசுலேயே துப்பாக்கி சுடுதல் பழக்கம், அந்த அந்த ட்ரைனிங் எல்லாம் கொடுப்பாங்க தானே பாடசாலை காலத்திலேயே.
ஓ ஓ
நீ சின்ன வயசுலேருந்து அமெரிக்கா போன்ற நாடுகளில் அவர்களை பயிற்றுவிப்பார்கள். அந்த நேரத்தில் அந்த இலக்கு வைத்தல் சம்பந்தமான விஷயத்துல இவர் சரியா இலக்கு வைக்கலன்னு பல தடவை அதாவது தெரிவு செய்யப்படாமல் நிராகரிக்கப்பட்ட ஒரு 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 சிறுவன் பிறகு இளைஞனாக மாறி இருக்கிறார்.
ம்
20 வயது கடந்திருக்கிறது, 20 வயது ஆகியிருக்கிறது.
இந்த முறை இந்த தேர்தலில் வாக்களிக்கும் குடியுரிமையை பெற்றிருக்கிறார், அதையும் சொல்லியிருந்தார்கள்.
ம்
அப்படி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தார். இப்போது ஜனாதிபதி வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் இருக்கிறார் தானே, இந்த சம்பவத்துக்கு பிறகு இப்ப பொது வழியில் அவர் ஆரம்பிச்சிட்டார், தன் பணியை ஆரம்பிச்சிருக்கிறார்.
ம் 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 ம்.
ஆக பொது வழியில் பிரச்சாரத்திற்காக தோன்றிய செய்தியும் வந்திருக்கிறது.
ஆம்.
அவர் சொல்லியிருக்கிறார், தான் துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்காயினதும் அப்படியே தான் நினைச்சிட்டாராம், இறந்து போய்விட்டேன் அப்படின்னு சொல்லி தான் நினைச்சாராம்.
ம் ம். இரண்டா தலையை நோக்கி இல்லையா வந்தது தானே.
ம்
அதுவும் ஏதோ ஒரு ஒரு ஒன்றை பார்ப்பதற்காக அப்படி குனிந்ததால் தான் தப்பித்தாராம்.
ம்
இல்லாவிட்டால் நேரடியாக தலையில் பட்டிருக்கும். அந்த குறி வைக்க தெரியல, குறி வைக்க தெரியலன்னு சொல்லி அவரை நிராகரித்ததால வைக்கிறன் குறி என்று போய் வச்சாரோ தெரியல. இந்த மாதிரி உலக அளவில் பேசப்படணுன்றதுக்காக செய்தாரோ தெரியல.
<laughs>
ஆனால் அவரை சுட்டு அந்த சம்பவ இடத்திலேயே கொன்று விட்டார்கள் பாதுகாவலர்கள்.
ம்
அவர் இறந்து போனார். இது தவிர இதுல எந்த விதமான பின்புலமும் இல்லை, திட்டமிடலும் கிடையாது.
ம்.
சாதாரணமா அந்த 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 இளைஞனாக தன்னிச்சையாக செயற்பட்டு இப்படி செய்திருக்கிறானே ஒழிய யாரும் தூண்டிவிட்டு செய்யல அப்படின்ற விஷயங்களும் இப்ப விசாரணைகள்ல இருந்து தெரிய வந்திருப்பதாக சொல்லப்படுகின்றது.